தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தேர்தல் தொடர்பான அனைத்து சேவைகள் மற்றும் புகார்களுக்கு உங்கள் மொபைலில் இந்த ஆப்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தேர்தல் நேரத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தேர்தல் தொடர்பான அனைத்து சேவைகள் மற்றும் புகார்களை வெப்சைட் மூலயமா தான் நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போது தேர்தல் ஆணையம் அப்டேட்டட் வெர்ஷன் ஆப்ஸை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஆப்ஸை உங்களுடைய ப்ளே ஸ்டோரில், ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஆப்பிள் ஸ்டோரில் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். முதல்ல பார்க்கக்கூடிய ஆப் பார்த்தீங்கன்னா Voter Helpline app. இந்த ஆப்பை தான் இந்தியா முழுக்க அதிகமான நபர்கள் பயன்படுத்தக்கூடிய ஆப். இந்த ஆப் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால இந்தியாவில் அதிகமான நபர்கள் இதை ஈஸியாக பயன்படுத்துகிறாங்க. இந்த ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆப் மூலயமாக ஓட்டர் ஐடியோடைய வாக்காளர் பட்டியலில் புதிய நபரை சேர்த்தல், ஒரு நபரை நீக்கம் செய்தல், முகவரி திருத்தம் செய்தல், இந்த பணிகளை இந்த ஆப் மூலயமா நீங்கள் சுலபமாக செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இ எபிக், உங்களுடைய எபிக் கார்டை ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப் மூலயமா எலெக்ஷன் ரிசல்ட்டு, கம்ப்ளைண்ட்டு இது எல்லாத்தையுமே ரைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய app C Vigil app. Voter helpline ஆப்புக்கு அடுத்தபடியாக இந்த சி விஜில் ஆப்பை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த சி விஜில் ஆப் எதுக்கு பயன்படுதுன்னா தேர்தல் தொடர்பான புகார்களை அளிக்கிறதுக்கு இந்த ஆப் பயன்படுது. இந்த ஆப் மூலயமா தேர்தல் தொடர்பான ஏதேனும் புகார்கள் அளித்தா வீடியோ மூலயமா நீங்கள் எடுத்து அனுப்பலாம், அல்லது ஃபோட்டோ எடுத்து நீங்கள் இந்த ஆப் மூலயமா அனுப்பிட்டீங்கன்னா நூறு நிமிஷத்துக்குள்ள உங்களுடைய பிரச்சனையை நேரில் வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஆப் மூலயமா தகவல்கள் அளிச்சிங்கன்னா உங்களுடைய முழு தகவல்களையும் சேஃபாக வச்சுக்குவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண இடத்துக்கு வந்து விசாரிக்கும் போது யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்ற டீட்டெயில்ஸை சொல்ல மாட்டாங்க. அந்த விஷயம் என்னன்றதை தெரிஞ்சுட்டு அதை சால்வ் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. அதனால் முழுக்க முழுக்க பாதுகாப்பான ஆப் இது. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி தேர்தல் தொடர்பான புகார்களை நீங்கள் அளிக்கலாம். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய சக்ஷம் இசிஐ ஆப். இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் போல தான் இருக்கும். இந்த ஆப் மூலயமா ரிஜிஸ்ட்ரேஷன், இ எபிக்கை டவுன்லோட் பண்ணிக்கலாம். எலெக்ஷன் ரிசல்ட், கம்ப்ளைண்ட்டு, உங்களுடைய ஓட்டர் நேமை சர்ச் பண்ணி அதன் மூலயமா உங்களுடைய ஓட்டர் ஐடியை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஓட்டு பூத்தில் வாக்கு செலுத்த போகிறீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த ஆப் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். மேலும் தேர்தல் தொடர்பான சந்தேகங்கள் மற்றும் புகார்களுக்கு complaint at E C I dot government dot in website email அனுப்பி உங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம். தேர்தல் தொடர்பான புகார்கள் மற்றும் சேவைகளுக்கு toll free number one nine five zero இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம். ஒன் நைன் ஃபைவ் ஜீரோன்றது டோல் ஃப்ரீ complaint number. India குடியரசு ஆனதை ஆண்ட நேமாக வச்சு தான் இந்த டோல் ஃப்ரீ நம்பரை கொடுத்துருக்குறாங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வீட்டு way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.